வணக்கம், என் பெயர் கோமதி. எனது வீட்டுக்காரர் பெயர் கண்ணன். நாங்கள் வந்து ஒரு பேக்கரி வச்சு நடத்திட்டு இருக்கோம், நவீன் பேக்கரின்னு. பேக்கரி ஆரம்பித்து ஒரு 8 வருஷம் இருக்கும். இப்போ தானா அறக்கட்டளை குழுவிலையும் நாங்கள் 5 வருஷமாக இருக்கோம். அந்த குழு மூலமாகவும் எங்களுக்கு உதவி கிடச்சிருக்கு. அதனாலேயும் நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்கோம். ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லன்னா என்னென்னா, நாங்கள் சின்னதாக ஒரு விறகு அடுப்பு வச்சு ஆரம்பித்தோம். ஒரு 2 பேர் 3 பேர் இப்படி வேலை பார்க்க வச்சுக்கிட்டு, இப்போ அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழித்து அப்புறம் படிப்படியாக கொஞ்சம் ஓவன் வச்சு கொஞ்சம் பெரிய பெரிய அளவில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7-8 பேர் ஆளுங்கள்லாம் சேர்த்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இந்த சுய உதவி குழுவில் இருக்கிறதுனால அது மூலமாகவும் எங்களுக்கு கொஞ்சம் உதவி கிடச்சிது. அதை வச்சு எங்களால் இந்த அளவுக்கு முன்னேற முடிஞ்சுது. இந்த ஐடியா எப்படின்னா, நம்ம பண்ணுற ஒரு ப்ராடக்ட் அப்படின்றது மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கணும். அதாவது ஒரு சாப்பாட்டு விஷயம் அப்படிங்கக்குள்ள ஒருத்தவங்களுக்கு பசி ஆத்துறதுன்றது ஒரு பெரிய இது. அதனால தான் இந்த ஒரு தொழிலை நாங்கள் தேர்ந்தெடுத்தோங்க. நாங்கள் இந்த டின்னு ரஸ்க்கு, ப்ரெட்டு, பன்னு, வரிக்கி, சுருள் வரிக்கி, இது மாதிரி கேக்கு அது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பிஸ்கட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து என்னென்னா, நாங்கள் வந்து வாரம் வாரம் தான் மாவு அந்த மற்ற மற்ற ஜாமான் எல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் எடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் லீவு, மற்ற நாள் எல்லாம் கண்டினியூவாக லைன் அனுப்பிடுவோம். இப்போ ஆளுவ சம்பளம் அந்த மாவு அந்த இதெல்லாம் போக, அந்த செலவெல்லாம் போக எங்களுக்கு ஒரு 8லேருந்து 9% எங்களுக்கு லாபம் கிடைக்கிது. அதனால் இது மூலம் எங்களுக்கு லாபம் தான் கிடைக்கிது, பிரச்சனை இல்லை. அவங்களுக்கும் ஒரு நல்லதாக இருக்குது, எங்களுக்கும் ஒரு நல்ல இதாக போயிட்டு இருக்குது. இந்த கம்பெனி லைனுக்கு போய் போடுறது தான். ஒரு வேதானத்துலேருந்து ஒருத்தவங்க ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க. அது மாதிரி விழுந்தமாவிலேருந்து ஒருத்தவங்க, இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்க வந்து ரெகுலராக வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. கடைக்கு சேவ் பண்ணுற மாதிரி. இப்போ எப்படின்னா, எங்கள் டின்னு ரஸ்கை பார்த்துட்டு இது வந்து சூப்பராக இருக்குது, எங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க, இதை இன்னும் கொஞ்சம் கூடவே கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதேமாரி பன்னு சாஃப்டாக இருக்குன்னு டீ கடையில் கூட சொல்லி அவங்களே கேட்பாங்க. இந்த வரிக்கி கேரளாலேருந்து வந்து இந்த வரிக்கிக்காண்டி வந்து பெஸ்ட்டாக வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுமாரி எங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது எங்களுக்கு சந்தோஷம்தான். எல்லாரும் சாப்பிட்லாம். கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்களும் சாப்பிட்லாம், குழந்தை டெலிவரியான பொண்ணுங்களும் சாப்பிட்லாம், வயசான பாட்டியும் சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு உள்ள ப்ராடக்ட் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பண்ணுவாங்க. கடைக்கு தானே போடுறோம் அப்படின்னா அந்த ஒரு அசால்ட்டு தானே எங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா நாங்களும் தான் அதை சாப்பிட்றோம், நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நாங்கள் கடைக்கே கொடுக்குறோம். அப்படிங்கிறதுனால நம்ம கொடுக்குற பொருள் சாப்பிட்ற பொருள் அதை ரொம்ப சுத்தமாக பாதுகாப்பாக கொடுக்கணும்னு தான் நாங்கள் செயல்படுவோம். இப்போ குழுவில் இருக்காங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஏழ்மை நிலைமையில இருக்காங்க. சரி, நம்ம குழுவில் உள்ளவங்கள்ட்டே நம்ம அவங்களே வேலைக்கு சேர்த்து அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். அவங்க இப்போ இங்கே டெய்லி வர்றதுனால அவங்க குழுவுக்கும் கரெக்டாக கம்ஃபர்டபுளாக கட்டிடுறாங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் அது உதவுது. நாங்கள் டெய்லி வேலை கொடுக்குறது. நான் இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கேன்னா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் என் வீட்டுக்காரர் தான். அவர் தான் வந்து இந்த பேக்கரி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு திறம்பட கொண்டு வந்தது அவர் தான்.